ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு காரசாரமான நண்டு மசாலா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் பத்து சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி, மிளகு. மிளகு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கிறேன், கொத்தமல்லி, அரை முடி தேங்காய் எடுத்திருக்கிறேன். இப்போ நண்டை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் சோம்பை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை கிலோ அளவுக்கு நண்டு வாங்கியிருக்கிறோம். இப்போ அதுக்கேற்றாப்புல நான் பத்து பூண்டுக்கு பத்து சின்ன வெங்காயத்துக்கு மேலேயே நான் கட் பண்ணியிருந்திருப்பேன். இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி மசிகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசியட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளைப்பூடையும் மிளகையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. கூடவே தேங்காவையும் நல்லா மையாக அரைச்சாச்சு. இப்போ நல் நல்லா இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இந்த விழுதை சேர்த்துக்கலாம். நண்டுனாலே நம்ம எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. மிளகும் வெள்ளைப்பூடும் தான் நண்டுக்கு வந்து சுவையை கொடுக்கறது. நல்லா ச நிறையா சளி இருக்கிறவங்க, நெஞ்சுச்சளி இருக்கிறவங்க, சின்ன பிள்ளைங்க ரொம்ப இந்த சளினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னா இதை அடிக்கடி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி பிடிக்கவே பிடிக்காது. பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் மிளகை கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நண்டை சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த நண்டை விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கோம், அதுவே எங்களுக்கு பத்தாது, இன்னும் வாங்கியிருக்கலாம்ல இன்னும் வாங்கியிருக்கலாம்லன்ற மாதிரி வீட்டில் சொல்லுவாங்க. பிள்ளைங்க தான் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம விழுது அரைச்சி வச்சுருந்த ஊற்றுனதை கொஞ்சம் கழுவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணியை இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம்.
நம்ம இன்றைக்கி வந்து நண்டு மசாலா குழம்பு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அப்போ இந்த கொஞ்சம் குழம்பு மாதிரியே ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன் அப்படின்னா, நம்ம மிளகு மட்டும் சேர்த்துருக்கிறதுனால குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் பிளாக்கிஷாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தோம் அப்படின்னா ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போ பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நல்லா கொதிக்க வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நிறைய தண்ணி ஊற்றிருந்தேன். இப்போ நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நண்டும் ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. மீனை எப்படி நம்ம ஓரளவு கொ கொதித்து வந்தோடனே அமர்த்துறோமோ அதே மாதிரி தான். இப்போ இந்த இந்த மாதிரி வற்றி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த இந்த நண்டில் இருக்கிற இந்த கிரேவி தான் நம்ம குழம்பா யூஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் கொஞ்சம் காரம் கம்மியாகவே தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. மசாலாலாம் நண்டில் இறங்கிருச்சு. இப்போ இதுதான் நண்டு. இப்போ இந்த கிரேவியை நம்ம தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போ நண்டு மசாலாவை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை தூவி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு செம்மையான நண்டு மசாலா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.